கடவுளுடைய இருப்பிடமா கோவில்கள் இருக்க, புனிதமான அந்த கோவில் கோபுரங்கள்ல ஏன் காமத்தை வெளிப்படுத்துற வகையில ஆபாச சிலைகள் இருக்கு? நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சிருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருந்திருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த மாதிரி கோவில்கள்ல வைக்கப்பட்டிருக்க சிற்பங்களுக்கு ரெண்டு வகை காரணங்கள் இருக்கு. முதல் காரணம், இப்போ இருக்கிற மாதிரி அறிவியல் தொழில்நுட்பமும் அந்த காலத்துல இல்ல, அதை பத்தி வெளிப்படையாலாம் பேசவும் மாட்டாங்க. அதனால அந்த காலத்துல இது மாதிரியான சிற்பங்கள் வடிக்கப்பட்டுச்சு. புதுசா கல்யாணமான தம்பதிகளை கோவிலுக்கு அனுப்பி வச்சு தங்களுடைய இல்லற வாழ்க்கைய எப்படி தொடங்கணும்னு அவங்க தெரிஞ்சுக்க ஏதுவா இருக்க இது மாதிரியான சிலைகள் செதுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ரெண்டாவது காரணம், இந்த மாதிரியான சிலைகள் எல்லாம் கோபுரத்துடைய கீழ்நிலையில காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. காமம், ஆசை இது எல்லாத்தையும் விட்டு யார் ஒருத்தர் அந்த சிலைகள் மீதான பார்வையை தாண்டி உச்சி கோபுரத்தை நிமிர்ந்து பார்க்கறாங்களோ அவங்க உயர்நிலையை அடைய முடியுன்றத குறிக்கிற வகையிலையும் இந்த மாதிரி சிற்பங்கள் வைக்கப்பட்டிருக்குங்க.